ரிக்ஷாவுக்கு மூணு ரூபா போதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து அஞ்சு ரூபா கேக்குறான் என்ன நீ சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு இன்னும் பையல பார்த்துக்கிட்டு இருக்க எந்திரி கை கழுவு சாப்பிடலாம் இல்ல நீ எடுத்து வச்சுட்டு போன சாப்பிட எடுத்து வச்சிட்டு போறதா நீ சொன்ன நான் விட்டுடுவன இந்த பாரே ஆபீஸ் நேரத்துல தான் நீ மேனேஜர் நான் முனியம்மா இது சாப்பாட்டு நேரம் இப்ப நான் தான் ஆளினாள் ஆள் சொன்ன கேளு என்றி எந்திரி உ

என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் சாப்பிடு சாப்பிடுமா இன்னைக்குதான் நான் கொஞ்சம் அதிகமா சாப்பிட சும்மா தானா எல்லாம் இந்த முனியம்மாவோட கைராசி இல்ல முனியம்மா உன் கைராசி இல்ல உன் மனசுல இருக்கிற தாய் பாசம் ஏது எப்படியோ நீ சாப்பிட்டியே அதுவே எனக்கு போதும் என்ன சுந்தரா

நீ செட்டிநாடு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்த நான் நம்பணும் போதும் வழியாத உட்காரு உட்காரே ஏன் போய் சொல்ற செட்டி நாட்டுல சாப்பிட்டேன் கொங்கு நாட்டுல சாப்பிட்டேன்னு சாப்பிட்ட மூஞ்சிய பார்த்தா எனக்கு தெரியாதா என்ன முடியுமா நீ ஏன் இப்படி பேசின என் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதா எல்லாம் தெரியும் சும்மாவா சொன்னாங்க அஞ்சு பொண்ணுங்கள பெத்த அரசனு ஆண்டி ஆவான்னு நீயும் அஞ்சு தங்கச்சிகளோட பிறந்து வாயை கட்டி வயிற்ற கட்டி நாலு தகத்திகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் இன்னும் என் பட்னியா கிடக்குற வயிறார சாப்பிட என்ன இருக்கிறது ஒன்னே ஒண்ணு அந்த ஒரு தங்கச்சிக்கு நல்ல இடத்துல பாத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா என் கடமை முடிஞ்சு போயிடும் எப்படி முடியும் முடி சாப்பிடு முடிதான் உனக்கு வயசு ஆகுது ஆமா சின்ன பையன் மனசுல நினைப்ப நம்மளும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வாழணும்னு ஒரு நிமிஷமா யோசனை பண்ணி நீ எனக்கு எதுக்கு முடியுமா இனிமே கல்யாணம் என் தங்கச்சிக்கு நல்லா இருந்தாங்கன்னா

பட்டினி சாப்பாடு தங்கச்சி கல்யாணம் பேசிட்டு இருந்தே என்னதுங்க ஆத்தாக்காரையும் மண்டையை போட்டுட்டா அப்பங்காரா எவ்வளோ இழுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடியே போயிட்டான் அதுக்கப்புறம் இந்த தம்பி தான் அந்த பொண்ணுகளுக்கு அண்ணனா மட்டும் இல்லாம அப்பாவாம இருந்து நாலு பொண்ணுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டான் கடைசி பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் பார்த்து ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கான் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான் தனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறது கூட இல்ல பாவி மகன் எந்த நேரத்துல சாயங்காலம் வரைக்கும் ஆபீஸ்ல வேலை பாக்குறான் ராத்திரி நேரத்துல ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்ப்பான் லீவு நாள்ல ரிக்ஷா ஓட்டுவான் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்ப்பான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு தங்கச்சிகளை காப்பாத்துறான் ஆனா அவன் வைத்து மட்டும் பட்டுமையாவே காட் இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா என்ன பண்றது தலை எழுத்துன்னு ஒண்ணு சரி அதை எனக்கு நேரம் வரட்டுமா சரி உஷா கண்ணுக்கா என்னடா அது ஆச்சரியமா இருக்கு வழக்கமா ஏழு எட்டு மணியான கூட வீட்டுக்கு போறதுக்கு மனசு வராது

என்ன சுந்தரம் இன்னைக்கு சாயந்தரம் முடிவ சொல்றேன்னு சொன்ன சாயந்தரம் போய் ராத்திரியும் வந்துருச்சு இன்னும் ஒண்ணுமே சொல்லாம மண்ணே கிண்டுக்கிட்டு என்ன அர்த்தம் உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேங்க வெளிப்படையா சொல்லுப்பா முனியம்மா கட்டிக்கிற புடவைக்கு கலர் மேட்ச் பார்த்து செருப்பு போட்டுக்குவாங்க நம்ம மேடம் ஆனா கல்யாணம் பண்ணிக்க போற புருஷன மேட்ச் இல்லாம செலக்ட் பண்ணிட்டாங்க நம்ம மேடம் எடுத்த முடிவு சாதாரண முடிவு இல்லை ஏதோ அவசரப்பட்டு கூட அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் எந்த பொண்ணுமே கட்டுற புடவைக்கு வேணா கலர் மேட்ச் பாப்பா ஆனா கட்டிக்க போற புருஷனோட மனசை மட்டும்தான் தான் பாப்பா அந்த பொருத்த எனக்கும் இவருக்கும் இருக்கு